மறையூர் அருகே இரண்டு இடங்களில் திருட்டு சம்பவங்கள் நடந்துள்ளது. மறையூர் அருகே லக்கம் பகுதியில் அமைந்துள்ள காளியம்மன் கோவிலிலும் சுடலைமாடன் சாமி கோவிலிலும் திருட்டுகள் நடந்துள்ளது. மறையூர் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். மறையூர் அருகே லக்கம் பகுதியில் அமைந்துள்ள காளியம்மன் கோவிலிலும் சுடலைமாடன் சுவாமி கோவிலிலும் திருட்டு சம்பவம் நடந்துள்ளது. காளியம்மன் கோவிலில் சாமி சிலையில் அணிந்திருந்த தங்கமாலையும் கோவிலில் உள்ள உண்டியலை உடைத்து பணம் திருடப்பட்டுள்ளது. கடந்த தினம் இரவில் தான் திருட்டு நடந்துள்ளது. கோவில்களின் கேட்டை உடைத்து திருடர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். காளியம்மன் கோவிலின் உள்ளே நுழைந்த திருடர்கள் அம்மனின் சிலையிலிருந்த சுமார் ஆறு கிராம் எடை வரும் தங்க நகையை திருடி சென்றுள்ளனர். மட்டுமல்லாது அலமாரியில் வைத்திருந்த பனிரெண்டாயிரம் ரூபாயும் திருடப்பட்டுள்ளது. இரண்டு கோவில்களிலும் உண்டியல்களும் உடைத்து பணம் திருடப்பட்டுள்ளது. அடுத்த நாள் காலை பூசாரியான மாடசுவாமி பூஜைக்காக நடை திறந்த போதுதான் திருட்டு சம்பவம் தெரியவந்தது. உடனடியாக கோவில் கமிட்டி உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
ஒரு ஆறு கிராம் தங்கம், ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா ரெண்டு கோயிலும் சேர்ந்து. சுடலைமாடசாமி கோயிலில் உண்டியல் இல்லை, இங்கே காளியம்மன் கோயிலில் எடுத்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு ஒரு ஆறு டு ஏழு மணி வரைக்கும் சம்பவம் தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் எல்லாம் நேற்றுக்கு வந்து வெரிஃபிகேஷன் வந்தாங்க. வந்துட்டு இந்த மணிக்கு எங்களுக்கு அந்த க- திருடனை பிடிக்கிறதுக்கு போலீஸ் ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையாக.
கோவிலை பார்வையிட்ட கமிட்டி உறுப்பினர்கள் மறையூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். மறையூர் காவலர்கள் விசாரணை தொடங்கியுள்ளனர். இதற்கிடையே மறையூர் சகாயகிரியிலும் பட்டப்பகலில் வீட்டில் திருட்டு நடந்துள்ளது. பினு பொன்னு என்போரின் வீட்டில்தான் திருட்டு நடந்துள்ளது. திருடர்கள் வீட்டின் உள்ளே நுழைந்து ப்ளூடூத் ஹெட்செட், இயர்போன், பர்ஸ் உட்பட உள்ள பொருட்களை எடுத்து சென்றுள்ளனர். சம்பவத்தில் பினு மறையூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பரிசோதனை நடத்தி விசாரணையை தொடங்கியுள்ளனர். News bureau, Maraiyur.